ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய வார்த்தை கேட்க ஆவலோடு வந்திருந்து ஆண்டவர் இந்த மாதத்தின் தொடக்க நாளில் தந்திருக்கிற ஆசீர்வாதத்தை உரிமையாக்கிக் கொள்ள வந்திருக்கிற உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் மாதத்தின் முதல் நாளிலே கடவுளுடைய பாதத்திலிருந்து நாம் தொடங்குகிறோம். இந்த மாதத்தின் முதல் நாள் என்பது ஆண்டவருக்குரிய நாளாக மாற்றப்பட்டது. எப்போது மாற்றப்பட்டது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அவருடைய சீஷர்கள் ஆண்டவரின் புதுபலன் பெற்று, நீங்கள் அந்த ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், கடவுளோ அவரை உயிரோடு எழுப்பினார் என்று சாட்சி பகர்ந்தார்கள். இந்த சீடர்கள் எல்லாம் பயந்து ஓடிய காலகட்டம் ஒன்று இருந்தது. ஆனால் உயிர்த்தெழுந்த ஆண்டவரால், ஆண்டவருக்கு பிறகு உயிர்த்தெழுந்த ஆண்டவர் பரமேறுகிற போது கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதியின் போது அவர்கள் சுதந்திரித்துக் கொண்டவர்கள் ஆண்டவருக்கென்று வைராக்கியமாய் நின்றார்கள். அப்படி வைராக்கியமாய் நின்ற போதுதான் நாங்கள் கொலை செய்யப்பட்டாலும் தண்டிக்கப்பட்டாலும் ஆண்டவருக்கென்று பல்வேறு பாடுகளை நாங்கள் அடைந்த போதிலும் இந்த உலகம் என்ன செய்தாலும் நாங்கள் ஆண்டவருக்கென்று நிற்போம் என்கின்ற வைராக்கியத்தை உடையவர்களாக மாறினார். அப்படி மாறுகிற போதுதான் ஒரு வழக்கம் நடைமுறையில இருந்தது. ரோமர்கள் ஆட்சி செய்த போது மாதத்தின் முதல் நாள் ரோம அரசனுக்குரிய நாளாக இருந்தது. ரோம அரசனுக்குரிய நாளாக இருந்த போதுதான் அதை இல்லை, மாதத்தின் தொடக்க நாள் ஆண்டவருக்குரியது என்று மாற்றியவர்கள் துன்புறுத்தலின் காலத்தில் இருந்த சீடர்கள். எவ்வளவு பாடுகள் வருகிறதோ, எவ்வளவு பிரச்சனைகள் வருகிறதோ, எவ்வளவு நெருக்கம் வருகிறதோ, எவ்வளவு அவர்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, அந்த சூழ்நிலையெல்லாம் இன்னமும் கடவுளுக்குள் வைராக்கியமாய் வாழ்ந்தவர்கள் ஆதி கிறிஸ்தவர்கள். ஆகவேதான் இந்த அரசு அவர்களுக்கு ஒரு சட்டத்தை வைத்தது. மாதத்தின் முதல் நாள் ரோம மன்னனுக்குரியதாக இருக்க வேண்டும், ஆகவே ரோம மன்னனை வழிபட வேண்டும் என்று சொன்னார். அவருடைய பெற்றோர்களை முன்னே வழிபட்டார்கள். அதன் பிறகு ஆளுகிற அரசனையே நீ கடவுளாக வழிபட வேண்டும் என்று சொன்ன போதுதான் மறுத்து, நீங்கள் அல்ல, அவரே கடவுள், இயேசுவே ஆண்டவர் என்பதை அவர்கள் வலியுறுத்தினார். பல சமயங்கள் நாம் சொல்ல கேட்டிருப்போம், இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கை செய்யுங்கள் என்று நாம் கேட்டிருப்போம். நாம் அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி ஜெபியுங்கள் என்று நாம் கேட்டிருப்போம். அதற்குள்ளாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று, ரோமன் எங்களுக்கு கடவுள் இல்லை, ரோம சக்கரவர்த்தி எங்களுக்கு கடவுள் இல்லை, ரோமை தலைமையிடமாக கொண்டு அதை கைப்பற்றிய நாடுகளை ஆளுகின்ற ரோம சர்வதிகாரி எங்களுக்கு கடவுள் இல்லை, இயேசுவே ஆண்டவர் என்று உரைத்ததின் விளைவுதான் மாதத்தின் தொடக்க நாளிலே நாம் இப்போது வரை கூடி ஜெபித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம்.
பூமியும் அதன் நிறைவும், பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது என்பதை கொண்டாடுவதற்கு அவர்கள் இந்த நாளை தெரிந்து கொண்டார். ஆகவேதான் நெருக்கப்படுதலின் காலங்களிலே, ஒடுக்கப்படுதலின் காலங்களிலே வைராக்கியமாக அவர்கள் உறுதியாக நின்ற போது, நீங்கள் ஆளுகிறவர்கள் அல்ல, கடவுளே உலகத்தை ஆளுகிறார். சங்கீதம் 24:1, 24ஆம் சங்கீதம் முதல் திருவாக்கியம் இப்படியாய் திருவாக்கு சொல்லுகிறது: பூமியும் அதன் நிறைவும் உலகும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையவைகள். இந்த சங்கீதம் 24ஆம் சங்கீதம் மேலே ஒரு வசனம், அந்த தலைப்பு கொடுக்கப்படுகிறது. இது தாவீதின், சும்மா வெறுமனே, அவ்வளவுதான், வெறுமனே தாவீதின் சங்கீதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த சங்கீதம் ஒரு பெரிய பிரகடனத்தை சொல்லுகின்ற சங்கீதம், ஒரு பெரிய அறிவிக்கையை தருகிறது. என்ன அறிவிக்கையை தருகிறது? பூமியும் அதன் நிறைவும் உலகும் அதில் உள்ள குடிகளும் கடவுளுடையவைகள், இல்லையா? பல சமயங்களில் நாம் நினைப்பது ஒன்று, பல சமயங்களில் நாம் எல்லோரும் கொண்டாடுகிற ஒன்று, இது என்னுடைய வீடு, இது என்னுடைய உழைப்பு, இது என்னுடைய நிலம், என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்டது, இல்லையா? ஆனால் வசனம் சொல்கிறது, பூமியும் அதன் நிறைவும் உலகும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையவைகள். ஆகவேதான் இங்கே சொல்லப்படுகிறது. அங்கே இந்த தாவீது என்கின்ற அரசன், தாவீது அரசன் மிகப்பெரிய அரசன் அல்ல அவருடைய தொடக்க காலங்கள். அது ஒரு இஸ்ரேல், அதனுடைய பரப்பளவு பாலஸ்தீனா, அது ரொம்ப தூரம் போனால் செங்கடல் வரையிலும் அதனுடைய பரப்பு இருக்கு. நீ ஒரு 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டருக்குள் தான் அவருடைய ஆட்சி. ஆனால் அதற்கு வெளியே எகிப்து இருந்தது, சீரியா இருந்தது, மிகப்பெரிய நாடுகளும் அவங்க மற்றவர்களை அவர்களை அடக்கி ஆண்டு கொண்டிருந்தார். அப்போது இருந்தவர்களாம் மற்றெல்லாம் சொல்லி இருக்கலாம், எகிப்திலே சிரியாவில் இருக்கக்கூடிய கடவுள்கள் பெரியவர்கள் என்று சொல்லி இருக்கலாம். இல்லை இல்லை, இந்த தாவீது சொல்கிறான், நான் சிறியவனாக இருந்தாலும் ஒட்டுமொத்தத்தையும் பார்க்கின்ற பார்வையை கடவுள் தாவீதுக்கு கொடுத்து, அப்போதெல்லாம் என்ன அறிவு இருந்திருக்க முடியும்? பூமி என்பது எவ்வளவு பெரியது என்பதை பற்றி எவ்வளவு தெரிந்திருக்க முடியும்? ஆனால் தாவீது சொல்கிறான், பறந்து விட்டு சொல்கிறான், பூமி கர்த்தருடையது, உலகம் அதன் குடிகளும் கர்த்தருடையது. ஆகவே இந்த பூமியில நான் ஆளுகிற இஸ்ரேல் தேசத்துக்கு கடவுள் கடவுள் அல்ல, நான் ஆளுகின்ற ஏதோ குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மாத்திரம் அவர் கடவுள் அல்ல, மாறாக அண்ட சராசரத்தையும் தழுவிய முழுமைக்கும் காரணராய் விளங்குகின்ற கடவுள் அவராக இருக்கிறார், இல்லையா? மாணவர்களே, நாம் இந்த உலகத்தின் காரியங்களை நின்று கொண்டு கடவுளை புரிந்து கொள்கிறோம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல இந்த உலகம் யாருடையது என்கிற ஒரு போராட்டம் இருக்கிறது. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் திருவசனம் விரைந்து வாசியுங்கள்.
அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரபலமாய் இராதபடிக்கு
இராதபடிக்கு பிரபஞ்சத்தின் தேவனானவர், இந்த உலகத்தின் அதிபதி என்று ஒருவன் சொல்லப்படுகிறான் இல்லையா?
தேவனானவர்
இந்த பிரபஞ்சத்தினுடைய தேவனானவன் யார்? சாத்தான். உலகத்தின் அதிபதி யார் இல்லையா? என் அன்பானவர்களே, எப்போது இது கர்த்தருடையது, கர்த்தர் ஆளுகை செய்கிறார், இது முழுக்க முழுக்க முழுமையும் கடவுளுடையது என்பதை யாரெல்லாம் மறுக்கிறார்களோ அவங்களாம் யாராக இருக்கிறார்களா இல்லையா? இந்த உலகத்தின் அதிபதியை கொண்டாடுவதாக மாறிவிடுகிறார்கள். ஆனால் வசனம் சொல்கிறது, இந்த உலகத்தின் அதிபதி சாத்தான் அல்ல, மாறாக பூமியும் அதன் நிறைவும் உலகும் அதில் குடிகளும் கர்த்தருடையவைகள். ஆகவேதான் சொல்லப்படுகிறது, கடவுளே இதை படைத்தார், சாத்தான் அல்ல படைத்தது, இதை அதிகாரம் கொள்வது. கடவுளின் சித்தம் இருந்தது, ஆகவே உருவாக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீர் திரளுக்கு நடுவில் ஆண்டவர் பூமியை பிரித்தெடுத்தார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். மூன்றாம் நாளில் கடவுள் தண்ணீரிலிருந்து நிலத்தை பிரித்ததை உருவாக்குகிறார். ஆகவேதான் சொல்லுகிறார், கர்த்தருடைய பர்வதத்தில் யார் ஏற முடியும்? கடவுளோடு ஒன்றித்து வாழ்கிற வாழ்வுக்கு யார் தகுதியுடையவர்களாக இருக்க முடியும்? அதான் இங்க கேட்கின்ற கேள்வி சொல்லப்படுகிறது. 4ஆம் வசனம், கைகளில் சுத்தம் உள்ளவர்களும் இருதயத்தில் மாசில்லாதவருமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவர்கள் கர்த்தராலே ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் கடவுளால் நீதியையும் பெறுவார்.
சுத்தமுள்ளவன் இருதயத்திலே தன் மாயைக்கு கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறவர்கள் நீதியையும் பெறுவார்.
அது ஒரே வசனம், அது ரெண்டா பிரிச்சிட முடியாது. யார் கடவுளுடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? யார் கடவுளுடைய கரத்திலிருந்து நீதியை பெற்றுக்கொள்ள முடியும்? பழைய ஏற்பாட்டு நம்பிக்கை ஒன்று உண்டு. அவர்கள் நியாயப்பிரமாணத்தை செய்ய செய்ய கடவுளின் நீதியை நிறைவேற்றுகிறார். ஆனால் கடவுள் எதிர்பார்ப்பது என்ன? பலி செலுத்தினால் கடவுளுக்கு பிடிக்குமோ? நியாயப்பிரமாணத்தை காட்டிலும் கடவுளுக்கு கீழ்ப்படிவது உத்தமம். நியாயப்பிரமாணத்தை செய்வதை காட்டிலும் கடவுளுக்கு கீழ்ப்படிவதுதான் உத்தமம். அதனால்தான் சவுலுக்கு சாமுவேல் எச்சரிக்கை செய்கிறார், உன் பலிகளை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வாரோ? பலிகள் எதன் அடிப்படையில் செய்யப்படுவது? நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் செய்யப்படும். நியாயப்பிரமாணம் கடவுளால் கொடுக்கப்பட்ட கட்டளை. கடவுளால் கொடுக்கப்பட்ட கட்டளை நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிற செயல்களில் அல்ல, கடவுளுக்கு கீழ்ப்படிதலில் இருக்கிறது. அதான் மிக முக்கியமான ஒன்று. ஆகவேதான் இப்படி சொல்லுகிறார்கள், கீழ்ப்படிதல் வழியாகத்தான், கீழ்ப்படிதல் தான் விசுவாசத்தின் விளைபொருளாக இருக்கிறது. கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை தான் விசுவாசத்தின் விளைபொருளாக இருக்கிறது. உண்மையில் நம்முடைய வாழ்க்கை கடவுளுக்கு ஏற்புடைய, கடவுளுக்கு கீழ்ப்படுகிற வாழ்வாக இருக்கிறதா?
இந்த நாளிலும் இந்த நாளுக்குரிய பகுதியை எடுப்பதை குறித்து ஒரு பெரிய போராட்டம். 41ஆம் அதிகாரம், ஏசாயா 41ஆம் அதிகாரம் தான் என்னோடு இடைப்பட்டுக் கொண்டே இருந்த காரியம். இதோ புதிதும் கூர்மையும் உள்ள போரடிக்கிறதுக்கான ஒரு பற்களுள்ள இயந்திரமாக இருக்கிறேன். அதன் முந்தைய பிந்தைய வசனங்கள் எல்லாம் கடவுளுக்கு எதிராக இருக்கிறவர்களை கடவுள் நசுக்கி போடுகிறார்கள் என்ற செய்தி. ஆனால் இங்கே வரக்கூடிய செய்தி, கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக நாம் உயர வேண்டும் என்பதற்கு கடவுள் நம்மை அழைக்கிறார். கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக மாறி இருக்க வேண்டும் என்பதற்கு அழைக்கிறார். ஆகவேதான் சொல்லப்படுகிற செய்தி அழுத்தமாக நமக்கு தருகின்றது. கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதலுள்ள வாழ்க்கை அது விசுவாசத்தினால் வருகின்ற விளைபொருளாக இருக்கிறது. ஆகவே இப்படி சொல்லுகிறார்கள், ஆசீர்வாதம் என்பது நம்முடைய செயல்களால் அல்ல, கீழ்ப்படிதலால் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக் கொள்கிறோம். கீழ்ப்படிதலால் அந்த ஆசீர்வாதத்துக்குரியவர்களாக இருக்கிறோம். ஆகவேதான் இப்படிப்பட்ட வசனத்தோடு இந்த காட்சி, முதல் காட்சி நிறைவடைகிறது. அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. யாக்கோபு என்கின்ற போதே அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பல செய்திகள், சத்தியங்கள் இருக்கின்றன. யாக்கோபு என்பவர் கடவுளின் திட்டத்திற்கு தன்னை அர்ப்பணித்த போதுதான். எங்கே கடவுளின் திட்டத்திற்கு தன்னை அர்ப்பணிக்கிறார்? யாப்போக்கு என்கின்ற ஆற்றங்கரைக்கு வருகிறார். இனிமேல் நான் பயணத்தை தொடர முடியாது, இருள் சூழ்ந்திருக்கிறது, கால்கள் தளர்ந்து போயிருக்கிறது, என்னுடைய உடன் பிறந்தவனுக்கு எதிராக நான் செய்த காரியங்கள் எனக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறது, இனி ஓட முடியாது என்கின்ற சூழ்நிலையில் அவன் பயணம் தடைபட்டு நிற்கிறது. அவனுடைய பயணம் தடைபட்டு நிற்கிற போதுதான் ஒரு திருக்காட்சியை காணுகிறார். பூமிக்கும் வானத்திற்கும் இடையே ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏணி வழியாக மேலே இருந்து கீழே இருந்தும் தூதர்கள் மேலே ஏறி இறங்குகளாக காட்சியளித்தார். அழகின் வாழ்க்கைக்கான அடையாளம் இந்த யாக்கோபு என்கின்றன. ஆகவேதான் இந்த இடத்துல நான் இனி போதும் என்கிற மனநிலை வருகின்ற போதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருக்கிறாய். இனி கடவுளின் திட்டத்திற்கென்று நீ செய்து வாழ வேண்டும். இதுவரை உன்னுடைய திட்டம் இருந்தது, இதுவரை உன்னுடைய விருப்பம் இருந்தது, இதுவரை நான் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சை உனக்கு இருந்தது. இனி அதுவல்ல, கடவுள் உன்னை நடத்துகிறவராக இருக்கிறார். ஆக கடவுளுக்குள்ளாக நான் உருவாக்கப்படுகிற சந்ததியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? கைகளில் சுத்தமுள்ளவரும் இருதயத்தில் மாசில்லாதவருமாயிருந்து தன் ஆத்துமாவை எதற்கு? மாயைக்கு ஒப்புக்கொடாமல் இருந்தது.
பல சமயங்களிலே நமக்கு முன்பு இருக்கின்ற பிரச்சனை, நான் அதுவாக இல்லாவிட்டாலும் நான் அது என்று நம்மை நினைக்க வைப்பது எது? மாயை. நான் அதுவாக இல்லை, ஆனால் நான் அப்படிப்பட்டவன் என்று நினைக்க வைப்பது எதுவாக இருக்கிறது? மாயை. ஒரு முறை ஒரு ஆசிரியர் என்னோடு பேசினார். இந்த ஆங்கிலம் படித்த ஆசிரியருக்கு ஒரு பெரிய பிரச்சனை உண்டு. ஏன், என்ன ஆயிடுச்சு என்று கேட்டார். சொன்னார்கள், கிட்டத்தட்ட 3லிருந்து 5 ஆண்டுகள், இளங்கலை 3 ஆண்டு, முதுகலை 2 ஆண்டு, 5 ஆண்டுகள் முழுக்க முழுக்க இதிகாசங்களை அல்லது படைப்புகளை படிப்போம். அது ஒரு அரசன் எப்படி இருந்தால் தெரியுமா? அது ஒரு அரசு எப்படி இருந்தால் தெரியுமா? அந்த 5 ஆண்டுகளும் புனைவுகளையே படித்து படித்து நம்முடைய சிந்தையே எப்படியா இருக்குமா? அது மாதிரி ஒரு அரசன் மாதிரி அவருடைய நடை, அவருடைய உடை, அவருடைய பேச்சு, அவருடைய பழக்க வழக்கங்கள் மாறி போகும். புனைவுகளையே நம்பி வாழுகிற வாழ்க்கை என்பது. ஆனால் மாயையை அல்ல, கடவுளுடைய இரக்கத்தை தேடி பயணிப்பதற்கு என்று ஆண்டவர் அழைக்கிறார். ஆகவே இந்த மாதம் நமக்கு தருகின்ற ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தின் செய்தி இருக்கிறது. கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் அவருடைய ரட்சிப்பினால் கடவுளுடைய நீதியையும் பெறுவீர்கள். நம்முடைய ஆசீர்வாதம் எங்கே இருந்து வர வேண்டும்? கர்த்தரால் வர வேண்டும். நமக்கென்று கடவுள் ஒரு நீதியை வைத்திருக்கிறார். என்ன நீதி? விசுவாசத்தினால் பெறப்படுகின்ற நீதி. விசுவாசத்தினால் பெறப்படுகின்ற நீதி. ஆகவேதான் இப்படி சொல்லப்படுகிறது, பொய்யாய் மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடா. இல்லையா? ஆணையிடுவது என்பதே வாக்குறுதிகள் தான். எப்படிப்பட்ட வாக்குறுதிகள்? எப்படிப்பட்ட வாக்குறுதிகள் என்றால் எப்படிப்பட்ட காரியங்களை நாம் வெளிப்படுத்துகிறோம். கபடாய் பேசுகின்ற வார்த்தை. கபடாய் பேசுவதற்கு எச்சரிக்கையோடு இருந்தால்தான் வசனம் சொல்கிறது, கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெற முடியும். கபடாய் பேசுகிறவர்கள் ஆசீர்வாதத்தை ஒருபோதும் பெற்றுக்கொள்ளவே மிகுந்த எச்சரிக்கையோடு இருப்பதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். கைகளில் சுத்தம் இல்லாமல் இருதயத்தில் மாசுகளோடு கபடாய் வார்த்தைகளை வெளியிடுவோம் என்றால் ஆசீர்வாதத்துக்கு எதிரானவர்களாக நாம் மாறிவிடுவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் கடவுளே, உமக்கென்று நான் நிற்பதற்கு உம்முடைய ஆசீர்வாதத்துக்குரியவனாக நான் வாழ என்னை தகுதிப்படுத்தும் என்று கேட்போம். இந்த உலகம் மாயை காட்டுகிறது, கடவுள் அல்ல, ஆளுகிற நான் தான் கடவுள் என்று வெளிப்படுத்த பார்த்தது. ஆனால் ஆதி திருச்சபை உறுதியாக நின்றது. பூமியும் அதன் நிறைவும் உலகும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையவைகள்.
பல சமயங்கள் நாம் நினைக்கிறோம், அரசனாக ஆளுகைக்கு வந்துவிட்டால் யாருடையது? ஒரு பொறுப்புகளை எடுத்து விட்டாலே யாருடையது? என்னிடது இல்லையா? ஆனால் கடவுள் சொல்கிறார், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே கடவுளின் மகிமைக்கென்று நில்லுங்கள். நீங்கள் பெற்றிருக்கிற வாய்ப்புகளில் கடவுளுக்கென்று நாம் நிற்க வேண்டும். நாம் பெற்றிருக்கின்ற செயல்களில் கடவுளுடைய பெயரின் மகிமைக்கென்று நாம் இருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். ஆகவேதான் இப்படிப்பட்ட வார்த்தை வருகிறது, கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தரால் அவருடைய நீதிக்குரியவர்களாக வாழ்ந்திருக்க கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே அவரை தேடி அவரை விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபாக அல்ல, இஸ்ரவேலாக கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த மாதம் இது உலகை வழிபடுகிற மாதம் அல்ல, இந்த உலகத்தின் வழிகளிலே உலகத்தின் அதிபதியை கொண்டாடுகிற மாதம் அல்ல. மாறாக எங்கள் கடவுள் உலகத்தை சாவை வென்றெடுத்தவராக இருக்கிறார். அவரை கொண்டாடுவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். பூமியும் அதன் நிறைவும் உலகும் அதன் குடிகளும் என்பது இந்த உலகத்தை அல்ல, உலகத்தை வென்றெடுத்தவரை நாங்கள் போற்றுகிறோம். ஆகவே அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராக ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். ஆண்டவர் சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர், இந்த உலகத்தின் காட்சிகளுக்கு மாயைகளுக்கு நாங்கள் வீழ்கிறவர்கள் அல்ல, நாங்கள் உம்மோடு வாழ்களாக வாழ நீர் எங்களை ஆற்றல்படுத்த வேண்டும் கேட்போம். தலைகளை தாழ்த்தி மன்றாடுவோம். எங்களை நேசிக்கிற அன்பின் கடவுளே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம். உலகத்தின் காரியங்களிலிருந்து நீர் எங்களை முற்றிலும் வேறு பாதைக்கு நடத்தி நாங்கள் இஸ்ரவேலாக ஆசீர்வதிக்கப்பட நீர் எங்களை வழிநடத்தி வருகிற பெரிய தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவதற்குரியவர்களாக கடவுளே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். அதற்கு இந்த மாயைகளுக்கு நடுவில் நாங்கள் வாழ்ந்து விடாதபடிக்கு உம்மையே பின்பற்றி உமக்குரியவர்களாக வாழ்ந்திருக்க எங்களை ஆற்றப்படுத்தும். கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் கடவுளால் நீதியும் பெறுகிற சமூகமாக நபராக நாங்கள் வாழ்ந்திருக்க எங்களை ஆற்றப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் திருவடியை வேண்டிக் கொள்கிறோம் தந்தையே. ஆமென்.